இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மராத்தியர்களை பற்றின சில கேள்விகளை பார்க்கலாம். ஒன் வேர்ட்ஸ் மாதிரி ஃபுல்லாக பார்க்கலாம், ஓகேங்களா? சிவாஜியோட தந்தை பெயர் என்னன்னு கேட்பாங்க. சாஜி போன்ஸ்லி. சாஜி போன்ஸ்லி அப்படிங்கிறது தான் சிவாஜியோட தந்தை பெயர். சவுத் சர்தேஷ்முகி இதெல்லாம் பார்த்திங்கன்னா மராத்தியர் காலத்தில் விதிக்கப்பட்ட வரிகள் ரொம்ப இம்பார்ட்டன்டானது சவுத் சர்தேஷ்முகி. அடுத்தது பார்த்திங்கன்னா மராத்தியர்கள் குதிரைப்படையில் அறிமுகம் செய்த அரசுகள் பீஜப்பூர் சுல்தான், அகமது நகர். இவங்க சுல்தான்களோட ஆட்சியில் இவங்க வந்து குதிரைப்படையை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. யாருன்னா இந்த மராத்தியர்கள். அடுத்தது மராத்தியர் பகுதி பாறைகளும் குன்றுகளும் நிறைந்த நிலப்பகுதி. அதனால தான் கொரில்லா போர் முறையை அறிமுகப்படுத்துவார் சிவாஜி, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. மராத்தியர் காலத்தில் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்திய இயக்கங்கள் பக்தி இயக்கங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்டானது பக்தி இயக்கங்கள். பக்தி இயக்கங்களின் முன்னோடி துக்காராம் ராம்தாஸ். துக்காராம் ராம்தாஸ். ராம்தாஸ் தான் வந்து சிவாஜியோடைய முக்கியமான குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவாஜி பிறந்த ஆண்டு 1627. சிவாஜியின் ஆசிரியர் தாதாஜி கொண்டதேவ். தாதாஜி கொண்டதேவ். கோண்டுவானா கோட்டையை சிவாஜி கைப்பற்றிய ஆண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் கைப்பற்றாரு 1945. 1945 கோண்டுவானா கோட்டை ரொம்ப இம்பார்ட்டன்டானது. சந்திரராவ் மோர் அப்படிங்கிறவரை தோற்கடித்த ஆண்டு 1656. சிவாஜி அப்சல் கானை கொன்ற ஆண்டு. சிவாஜி அப்சல் கானை கொன்ற ஆண்டு 1659. அப்சல் கானுங்கிறவன் முகலாயர் படையில், அதாவது முகலாயர் இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தளபதி, ஓகேங்களா? அடுத்தது சேஷ்டகான் காயப்படுத்தி துரத்திய ஆண்டு 1663 ஓகேங்களா? அவனோட விரலை வெட்டிடுவார், ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. சிவாஜி சூரத் நகரை சூறையாடிய ஆண்டு 1664. 1664. அதாவது சத்திர அப்படின்னா சத்திரபதி அப்படிங்கிறதுக்கு சத்திரனா குடை, அதாவது பதின தலைவன் அல்லது பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. சத்ரபதி பட்டம் சூட்டப்பட்ட ஆண்டு 1674 ரைக்கர் கோட்டை. இறப்பு 1680 இறப்பு, ஓகேங்களா? இதுதான். இது வந்து இதோட வந்து சிவாஜியோட இது முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா? அடுத்தது அவங்க நிர்வாகத்தை பற்றி. சவுத் அதாவது பாதுகாப்பு வரி அப்படின்னு சொல்லுவாங்க. 4ல் 1 பங்கு வரியாக விதிப்பாங்க. சர்தேஷ்முகி அப்படிங்கிறது அரசருக்கு செலுத்தப்பட வேண்டிய வரி 10ல் 1 பங்கு. 10ல் 1 பங்கு இப்படி தான் கேட்பாங்க. 10ல் 1 பங்கா 4ல் 1 பங்கு அப்படின்னு கேட்பாங்க. இது எது எது அப்படிங்கிறத நீங்கள் மேட்ச் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும் அதெல்லாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேஷ்முக் கிராமங்களின் நிர்வாகி. தேஷ்முக்குங்கிறவங்க அந்த கிராமங்களை நிர்வகிக்கக்கூடியவங்க. பட்டீல்னா கிராம தலைவர். பட்டீல் அப்படிங்கிறவர் கிராம தலைவர். கிராம தலைவர் தான் பட்டீல்.
குல்கர்னி அப்படின்னா ஆவண காப்பாளர்கள், ஆவண காப்பாளர்கள். அடுத்தது காலாட்படை. இராணுவத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்தது காலாட்படை தான். காலாட்படை தான் இராணுவத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்தது. பேஷ்வா அப்படின்னா பிரதமர். பேஷ்வா அப்படிங்கிறவர் பிரதமர். பேஷ்வா அப்படிங்கிறவர் பிரதமர். அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சாயத், சிவில் வழக்குகளை தீர்ப்பு வழங்குவர் வந்து பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரங்கள் குற்ற வழக்குகள் தீர்ப்பு வழங்குவது அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜப்பூர் கோல்கொண்டானா, அதாவது கோல்கொண்டா, இதெல்லாம் வந்து இணைக்கப்பட்ட ஆண்டு 1687. ஷாகு என்றால் நேர்மையானவர். அதாவது அதுக்கடுத்து வர ஷாகுங்கிறவர் ஒரு ஆட்சியாளர். ஷாகுவின் ஆட்சி காலம் 1708லேருந்து 1749 வரைக்கும். கெய்க்வாட் அப்படிங்கிறவங்க பரோடாவை ஆட்சி செஞ்சவங்க. பான்ஸ்லி அப்படிங்கிறவங்க நாக்பூர் ஆட்சி செஞ்சவங்க. ஹோல்கர் அப்படிங்கிறவங்க இந்தூர். சிந்து அல்லது சிந்தியா அப்படிங்கிறவங்க குவாலியர் ஆட்சி செஞ்சவங்க. பேஷ்வா அப்படின்னா பூனாவை ஆட்சி செஞ்சவங்க. அப்படியே நோட் பண்ணி வச்சிங்க, அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. பாலாஜி பாஜிராவ் ஆட்சி காலம் 1740லேருந்து 1761. மூன்றாம் பானிபட் போர் நடந்த ஆண்டு 1761. மூன்றாம் பானிபட் போரில் வெற்றி அடைந்தவர் முகமது ஷா அப்தாலி. ஓகேங்களா? இதோட உங்களோட இதே முடிஞ்சிடும். ஓகேங்களா? முகமது ஷா அப்தாலி அவர் வந்து கைப்பற்றார். இது வந்து சிவாஜி மற்றும் மராத்தியர்கள் பற்றின ஒரு ஒன் வேர்ட்ஸ் மாதிரி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.